தலைவரே தலைவரே, கம்ப்ளைண்ட் பண்ண போன கீதாக்கா புருஷனை போலீஸ் பிடிச்சுக்கிட்டு.
அட கடவுளே, அவன் உள்ள மாட்டிக்கிட்டானா?
தண்ணி அடிச்சிருக்காருன்னு அவர் உள்ள பிடிச்சு போட்டாங்க. நாங்க வெளிய நின்று மறைஞ்சு நின்று பார்த்தேன்.
முதல்ல சொன்ன இதெல்லாம் தேவையா நமக்கு? டூரு மண்ணாங்கட்டின்னு. இப்ப பாருங்க, ரெண்டு பேரும் குழியில விழுந்துட்டாங்க, ஒருத்தன் ஜெயிலுக்கு போயிட்டான். எல்லா பாவமும் பழியும் உங்க மேலதான் வரும்.
நீ சும்மா இரு, தாளிக்காத. போ, நீ போய் பஸ்ஸில் உட்காரு.
வர்ற கோவத்துக்கு பஸ் எடுத்துட்டு எங்கேயாவது போயிருவேன்.
போ, உனக்கு சைக்கிளே ஓட்ட தெரியாது, பஸ் எடுத்துட்டு போறாளாம். போ, எங்கேயும் முட்டி சாவு.
இவர் ஜெயிலுக்கு போனாதான் இவருக்கு புத்தி வரும்.
தலைவர் என்ன பண்ண போறீங்க? nettavalli, பங்கச்சக்கா, இழிச்சக்கா எல்லாரும் அங்க இருந்துட்டு வரமாட்டுக்காவோ? இருப்பா இருப்பா, தலைவர் தலைவர்னு என் தலையை திங்காதுங்க.
தலைவரே பாவம், அவங்க ரெண்டு பேரையும் எப்படியாவது காப்பாத்திருங்க. கீதா பாவம், பிள்ளை குட்டிக்காரி. அந்த பானுமதியும் பாவம், கல்யாணம் ஆக வேண்டியவ. கல்யாணத்துக்கு இன்னும் ஒரு வாரம் தான் இருக்கு.
ஏ எல்லாரும் தலைவர் தலைவர்னு என்கிட்டே வராதீங்க. நான் போலீஸ்ட்ட போய் ஏதாட்டும் கேட்கேன்.
தலைவரே நானும் வாரேன்.
ஏட்டி செல்லம்மா, என்னாச்சு?
கீதாலும் அவ பானுமதியும் குழியில விழுந்துட்டாளுவோ.
ஐயோ, என்ன சொல்லுத? பஸ் ரேட்டை கூட்டிட்டானா? ஐநூறுரூவா தான் கொடுப்பேன், அதுக்கு மேலே அஞ்சு பைசா தரமாட்டேன்.
ஏ மெண்டல், இது ஒண்ணுப்பா, தூரப்போ. அண்ணா அண்ணா, அண்ணியும் அங்கதானே இருக்காங்க, அவங்களுக்கு எதுவும் ஆயிடக்கூடாது, எனக்கு பயமா இருக்கு.
இல்லை இல்லை, அவளாம் விழமாட்டா. அவ ஏதாவது சாகசம் பண்றான்னு சொல்லி விழுந்தாதான் உண்டு.
எட்டி இருளாயி, நீ எல்லாம் எங்கேயும் போயிடாத. நீ எல்லாம் குழிக்குள்ள விழுந்தா என்னால தாங்கவே முடியாது.
எம்மா சொரியாத்தானுக்கு என் மேல எவ்வளவு பாசம்.
எல்லாரும் சும்மா மண்ணு மாதிரி நின்றுட்டு இருக்காதீங்க, கவனமா இருங்க. யாரும் எந்த குழிலையும் விழுந்து தொலைச்சிடாதீங்க. வயசானவங்களாம் போங்க, பஸ்ல போயிருங்க.
நம்மள பஸ்ல போய் இருக்க சொல்லுதான்.
குதிரை சவாரியா? ஆ, கிளம்பு கிளம்பு.
இதெல்லாம் யாரு டூருக்கு கூப்பிட்டா?
நீங்க ரெண்டு பேரும் வாரீங்களா இல்லை எங்கேயாவது தொலைஞ்சு போப் போறீங்களா?
இல்லைன்னா நாங்க வந்துருதோம்.
பேங்க் அக்கா, பேங்க் அக்கா, ஒரு நிமிஷம் வாங்க. எல்லாரும் ஏன் பரபரப்பா இருக்காங்க?
உங்களுக்கு விஷயம் தெரியாதா? ரெண்டு பேரும் குணா குகையில விழுந்துட்டாங்க.
யார் நம்ம ஆளுவளா?
ஆமா ஆமா, நம்ம ஆளுங்க தான். கீதாவும் பானுமதின்னு ஒரு ஒரு பொம்பளையும்.
என்னது, கீதா விழுந்துட்டாளா?
ஆமா, முதல்ல கீதா தான் விழுந்திருக்கு, ரெண்டாவது தான் பானுமதி விழுந்திருக்கு.
பூச்சி பூச்சி, சரோப பாத்தீங்களா?
சார், உங்களுக்கு விஷயமே தெரியாதா? கீதாவும் பானுமதியும் குணா குகையில விழுந்துட்டாங்க. சரோஜா அப்புறம் nettavalli எல்லாருமே அங்கே தான் இருக்காங்க.
என்ன சொல்றீங்கோ நிம்மல், என்ன சொல்றீங்கோ?
ஆமா, அதான் எல்லாரும் ரொம்ப பரபரப்பாக போயிட்டு இருக்காங்க. அங்கே ரெஸ்கியூ பண்ண போறாங்க. நம்மளெல்லாம் அங்கே அலோவ் பண்ணவே மாட்டாங்க.
கீதா பாவம், மம்மி மம்மின்னு பாய் தீர கூப்பிடுவாளே, இப்படி செத்துட்டாளே.
காக்கா முடியக்கா, அவங்க சாகலை, அவங்க பொழைச்சிருவாங்க, பயப்படாதீங்க.
கீதா நல்லபடியா பொழைச்சு வரட்டும்னு சாமி கிட்ட வேண்டிக்கிறேன்.
எல்லாரும் சேஃபா இருங்கோ. எனக்கு ரொம்ப பயமா இருக்கும். நம்ம சரோவுக்கு என்ன ஆச்சோ தெரியல.
சார், பயப்பட வேண்டாம், ஒன்றும் ஆகாது.
ஐயோ, தகவல் சொல்ல போன பயலையும் காணோம். இருட்ட வேற ஆரம்பிச்சுட்டு குழிக்குள்ள விழுந்தவாளுக்கு என்ன ஆனாலும் தெரியலையே.
ராசாத்தி கண்டிப்பா பழிச்சு வெளியே வருவா, எனக்கு நம்பிக்கை இருக்கு.
எம்மா என்ன வலி வலிக்கு, ஐயோ அங்கங்க மூஞ்செல்லாம் பிஞ்சிட்டு. நீ ஒரு பீடை பிடிச்சவ. சீ, நீ விழுந்ததை எட்டி பார்க்க போய் நானும் விழுந்துட்டேன். இந்த குகை உள்ளே உன்னை அடிச்சு கொல்ல போறேன்.
என் பேதையில போற எடுபட்ட நாயை நானே குகைக்குள்ள விழுந்து மூஞ்செல்லாம் பிஞ்சிருக்கா, என்ன ஏன்டி அடிக்க?
இந்த குகையிலே உன் சோழியை முடிக்க.
என் நாதாரி நாயை அடிக்காதட்டி.
எல்லாம் ஒன்னால தாண்டி, நீ மட்டும் விழாம இருந்தா எல்லாரும் தப்பிச்சிருப்போம்.
நானே என் புருஷனையும் என் பிள்ளையும் விட்டுட்டு குகையில வந்து சீரழிஞ்சுக்கிட்டு இருக்கேன், என்னைய வந்து அடிக்கியா?
இன்னைக்கு உன்னை இந்த குகையிலே கொன்னு இங்க இருக்கிற நாய்க்கு போட்டுருதேன்.
உன்னை அந்த குகையிலே கொண்டுங்க இருக்கிற பேய்க்கு போட்டுருந்தேன்.
எனக்கு உன்னை பார்த்தாலே பிடிக்காது. இரு, இன்னைக்கு ஒரு என்ன செய்றேன்னு பாரு.
உன் கல்யாணம் எப்படி நடக்குன்னு பாத்துருந்தேன். இங்கே உன் மூக்கை பத்தி கொண்டுதேன் டி. ஓட ஓட உன்னை அடிப்பேன்.
ஏய், நான் கல்ல தானே அடிக்க, ஏன்டி என்ன அடிக்க?
சும்மா இருந்தேனே, நீ அடிச்சல உன்னை இந்த கல்லோட வச்சு சப்பி எடுக்க.
இன்னைக்கு இந்த பாறையை உடைச்சிட்டு வெளியே போறேன்.
இந்த பாறையில வச்சு அடிச்சு உன் மண்டையை பிளக்கேன்.
கீதாக்கா கேக்குதா?
கேக்குது கேக்குது, சீக்கிரம் காப்பாத்துங்க, என்னைய மட்டும் காப்பாத்துங்க, இவன் எங்கேயே செத்துருவா.
போதும், நீ என்ன அளவுக்கு அதிகமாவே அடிச்சிட்ட.
நான் பாட்டுக்கு சவனே எனக்கு குழியில விழுந்த, ஏன் மட்டும் ஏன் குழிக்கே நீ வந்த? வந்தோட மட்டும் இல்லாம எதுக்கு என்ன அடிச்ச?
போதும் விடு, வலிக்கு.
எப்படியும் கூலியில யாராவது ஒருத்தரை தான் தலையில ஒருத்தங்க வந்து தொங்கிட்டு வந்து காப்பாத்துவாங்க. ரெண்டு வரையும் தீட்டு போக முடியாது. அதுவும் நீ இருக்கியே, இரநூறு கிலோ இருப்ப, அதனால நான் மட்டும் தப்பிக்கணும்.
கீதா, நீ பண்றது பெரிய தப்பு.
ஒழுங்கா இருந்துக்க. இந்த குழியில இருந்து தப்பிச்சு போற வரைக்கும் நீ என்கிட்ட பேச்சு கொடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டேன்.
அடி பின்னி எடுத்துட்டா.
ஏய் அப்பா, இது என்ன தண்ணி அருவருப்பா நாத்தடிக்கி.
ஏய் பைத்தியமே, இது எல்லாம் மேலந்து விழுந்து விழுந்து செத்து போனவங்க தாண்டி. அது மழை தண்ணியோட மக்கி அப்படி கிடக்கு.
ஏம்மா நிறைய பேர் செத்து போயிட்டாங்களா இங்க?
ஆமா, இந்த குழிக்குள்ள விழுந்து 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 செத்து போய் அடிபட்டு செத்து போய் காப்பாத்த ஆள் இல்லாம இருக்காங்க. நம்மளும் உள்ள போய் சாவதான் போறோம்.
ஏய் மூதேவி, என்னுடைய தோழிகளிடையே காப்பாற்றுவாங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. உனக்கு தான் காப்பாத்துறதுக்கு நாதியே கிடையாது.
என் ராசையா என்னைய காப்பாத்துவாரு.
எங்க போனாலும் இந்த கிறுக்கி கூடயே போவோம். மெண்டல் அரமண்டல் எங்க போன?
ஐயோ, இருட்ட ஆரம்பிச்சுட்ட. உள்ள கிடக்கிறவளுக்கு இருக்களவுல செத்தாளவுலானே தெரியலையே.
எனக்கு சுத்தமா நம்பிக்கை இல்லாட்டி மூச்சு முட்டி ரெண்டு பேரும் செத்துருப்பாளுவ.
ஐயோ பாவமே, கல்யாணம் கல்யாணம் கல்யாணம்னு ஆசையோடு அலைஞ்சாலே இப்படி ஆயிப்போச்சே. எங்கிட்டி போனா அந்த சைக்கோ சரவணா இங்க தானடி சுத்திக்கிட்டு இருந்தான்.
நான் எங்கேயுமே போகல, இங்க தான் நின்றுட்டு இருந்தேன். இருங்க, என் ராசாத்திக்காக நான் ஒரு பரதநாட்டியம் ஆடுதேன். தோம் தீம் தீம் தக்கிட தோம் தித்தி தோம் அத்தி தோம் சந்தித்தோம்
அப்படி அந்த குழியில விழுந்து செத்துரு.
தாம் தீம் தீம் டமட டமடா. ராசாத்தி வந்துரு.
நேரம் கெட்ட நேரத்துல இந்த பியாதி எடுப்பான் வேற ஆடிக்கிட்டு இருக்கான். இவனு குழியில கிளியில விழுந்துட்டோம்னா மூணு பேரும் எப்படி தூக்க முடியும்?
திந்தாரி துந்தூம். நன்றி, வணக்கம்.
யோ, உனக்கு கொஞ்சமாவது மனசாட்சி இருக்கியாயா? நாங்களே ரெஸ்கியூ டீம் வரலன்னு கவலையில இருக்கோம். உட்காந்து பரதநாட்டியம் ஆடிட்டு இருக்க.
ஏக்கா, சோகமா இருந்தாலும் கஷ்டம் இருந்தாலும் சந்தோஷம் இருந்தாலும் எனக்கு பரதநாட்டியம் ஆடணும்க்கா. அப்பதான் எனக்கு மனசுக்கு நல்லா இருக்கும்.
ஆடுறன்ட்டு நீ உள்ள போய் விழுந்து தொலைச்சிடாத. ஒரு ஒன்னைய தூக்கிறதுக்கு ஒரு ஆளு.
சரி அப்படியே நிலட்டி உன் மண்டையில ஏறி ஏறி ஏதாட்டும் வழி கிடைக்கான்னு பாக்கேன்.
என்ன செய்ய, இவ்வளவுலாம் என் தலையில நிக்க விட வேண்டியதா இருக்கு. சீக்கிரம் பாரு பாரு, ஏதாவது வழி கிடைச்சா ஓடிடுவோம்.
ஒண்ணுமே தெரியல, எல்லாம் இருட்டா இருக்கு.
முதல்ல இறங்கிட்டி குந்தாணி.
எம்மா என் காலு.
இந்த பாறை எனக்கு கரெக்டா ஃபிட்டா இருக்கு. நான் இதுல அப்படியே நெளிஞ்சு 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 மேலே ஏறுதேன். ஐலேசா ஐலேசா ஐலேசா.
ஏட்டி உன் சைத்துக்கெல்லாம் நீ எல்லாம் மாட்டிக்கிட்டு செத்துருவ, நீ வந்துரு.
ஐலேசா மண்டை மாட்டிக்கிட்ட ஐலேசா. எட்டி இழு, காலை இழு.
கடவுளுக்கு எவ்வளோ இறக்கமே இல்லை. சொல் பேச்சு கேட்காத சனியனை கொண்டு எனக்கு சோடியா போட்டிருக்கு.
எம்மா என் மண்டை
குந்தாணியம் மேல விழுந்துட்டா. ஆ பரதேசி பண்ணாடை போட்டு பாடா படுத்துதா. தனியாவே விழுந்திருப்பேன். என்ன ஏதாவது பிடிச்சு பிடிச்சு தப்பிச்சு போயிருப்போம். வாங்க கூட போய் விழுந்த பறிச்சு எரிச்சலா இருக்கு. நீ ஏன் வந்து விழுந்த?
உன்னால தாண்டி எட்டி பார்த்து விழுந்து தொலைச்சு. எனக்கு இதெல்லாம் தேவையா? சந்தோஷமா கனிமூன் வந்தேன்.
உன் புத்திக்கு தான் இப்படி கிடக்க.
<laughs> இவளுக்கு ரொம்ப நல்ல புத்தி, நல்லா இருக்கா. நீ தாண்டி முதல்ல விழுந்தா, அப்ப நீ தான் கெட்ட புத்திக்காரி.
தலைவரே ரெஸ்கியூ டீம் வந்துட்டு. ஏ அம்மா பெரிய பெரிய மிஷின்லாம் வச்சு வந்திருக்காவல, நிறைய துட்டு கேப்பாவளோ தெரில. கவர்மெண்ட்ல இருந்து தான் அனுப்புவாங்க, ரூபா கேட்பாங்களா எனக்கு அதை பற்றி தெரிலையே. சார் இவளுக இப்படி பண்ணிட்டு நம்ம தலையிலே எல்லாத்தையும் கெட்டி விட்டுருவாளுவோ. என் பொண்டாட்டி நீ என்ன கிளி கிளிக்கா தெரியுமா? என்ன தலைவரே, அவர் ரெண்டு உயிர் போராடிக்கிட்டு இருக்கு, நீங்கள் துட்டை பற்றி பேசுத்தீரு. நீ குடுக்கியாடே? அப்போ அதுக்கு ஆவர செலவு நீ குடுக்கியா? ஆ வாங்க வாங்க, சீக்கிரம் வாங்க சீக்கிரம் வாங்க. நைஸாக தப்பிச்சு ஓடிடுவான்.
ஏட்டி நம்ம இங்கேயே செத்து போயிட்டா என்ன பண்ணுவ?
நான் ஏன் சாவணும்? எனக்குலாம் நல்ல நம்பிக்கை இருக்கு. நான்லாம் நூறு வருஷம் வாழுவேன்.
சரி பரவாயில்ல, உன் கடைசி ஆசையை சொல்ல.
பெரிய பணக்காரி ஆவி சாவணும்னு என் ஆசை. நடக்காத என்னன்னே தெரியல. சரி கேட்கறதுக்கு தான் பயமா இருக்கு. உன் ஆசை என்னட்டி? நெளிஞ்ச மூஞ்சி.
பெருசா ஆசைலாம் ஒண்ணுமே கிடையாது டி. சந்தோஷமான ஒரு அமைதியான வாழ்க்கை வேணும் தான் நினைச்சேன். என் புருஷன் நெட்டக்காலம் எந்த நேரமும் கத்திக்கிட்டே இருப்பான். அவன்கிட்ட ஒழுங்கா என்கிட்ட அன்பா இருக்கணும்னு நினைச்சேன். என் மாவன் நல்லா படிக்கணும்னு நினைச்சேன். அவன் போன போனட்டு சாவுதான்.
இதெல்லாம் ஒரு ஆசையாட்டி? ஒரு பணக்காரி ஆகணும், கோடீஸ்வரி ஆகணும், அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாதா?
நிம்மதியான அமைதியான வாழ்க்கை தான் டி. அதுக்கு பணம் தான் முக்கியம்ட்டு ஒண்ணுமே கிடையாது.
பெரிய கிழவி மாதிரி பேசுதாப்பா. உனக்கு என்ன கல்யாணம் ஆகி குழந்தை பிள்ளைன்னு இருக்கு. எனக்கு இன்னும் கல்யாணமே ஆகல. ச்சே, நல்ல ஒரு வசதியான மாப்பிள்ளை கிடைச்சது. இப்படி குழிக்குள்ள போய் எவ்வளவு விழுந்து தொலைவாளா? என்ன மாதிரி ஒரு முட்டா பொம்பளை உலகத்திலே கிடையாது.
பரவாயில்ல, சாவும் போது உண்மையை ஒத்துக்கிட்டியே.
சீப்ப எப்படியும் சாவதான் போறோம். சாவறதுக்கு முன்னாடி இவ்வளவு நல்லா போட்டு அடிச்சுட்டு நல்லா டான்ஸ் ஆடிட்டு அதுக்கப்புறம் செத்துருவோம்.
ஐயோ ஐயோ, இவளுக்கு பைத்தியம் முடிச்சிட்டு.
I am a disco dancer, I am a disco dancer.
அம்மா எதுக்கிட்டே நீ அடிச்ச? ஏ ஒழுங்கா வேகாத போண்டா மூஞ்சி, எதுக்கிட்டே என்ன அடிக்க?
எனக்கு உன்னைய சுத்தமா பிடிக்காது டி.
பாப்புட்டி பாப்பு, இன்னைக்கு யார் உசுரோட இருக்கான்னு பாப்போம்.